தமிழகத்தின் ஆன்மீகப் பெருமைகளில் ஒன்றான சித்தர்களின் பூமியான தமிழ்நாட்டில் சென்னை Puzhal அருகே அமைந்துள்ள ஒரு மகத்தான ஜீவசமாதிக்கு இந்த ஆய்வு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் சட்டி சித்தர் என்றும் MounaGuru என்றும் போற்றப்படும் காவாங்கரை சே கண்ணப்ப சுவாமிகளின் ஜீவசமாதி மற்றும் அவரது அற்புத ஆன்மீகப் பயணத்தைப் பற்றி விரிவாகக் காண இருக்கிறோம். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து கண்ணப்ப சுவாமிகளின் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் குருவே சரணம் என்று கமெண்ட் செய்யவும். கண்ணப்ப சுவாமிகள் தனது தனித்துவமான வாழ்க்கை முறையாலும் ஆழமான ஆன்மீக போதனைகளாலும் நிகழ்த்திய அற்புதங்களாலும் தமிழக ஆன்மீக வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளார். அவருக்கு சட்டி சித்தர் மற்றும் MounaGuru போன்ற பல பெயர்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த பெயர்கள் அவரது எளிமையான வாழ்க்கை முறை, சட்டி சித்தர் யாசகம், எளிமை மற்றும் அவரது போதனை முறை, MounaGuru அமைதி, ஆழ்ந்த ஞானம் ஆகியவற்றைக் குறிக்கின்றன. ஒரு மகான் இத்தனை பெயர்களால் அறியப்படுவது அவரது பன்முக ஆன்மீக ஆளுமையும் பக்தர்களுடனான அவரது தனித்துவமான தொடர்பையும் வெளிப்படுத்துகிறது. இது அவரது வாழ்க்கையின் ஆழமான அம்சங்களை ஆராய்வதற்கான ஆர்வத்தை தூண்டுகிறது. கண்ணப்ப சுவாமிகளின் பிறப்பு மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை குறித்த தகவல்கள் குறைவாக இருந்தாலும் அவர் ஒரு மகான் என்பது அனைவரும் அறிந்ததே. அவர் நிர்வாண கோலத்தில் காவாங்கரைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. பல வருடங்கள் ஆன்மீகப் பயணம் மேற்கொண்ட அவர் ஒரு கட்டத்தில் சென்னை திரும்பினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு காவாங்கரையில் ஓரிடத்தில் அமர்ந்தார். அவர் காவாங்கரைக்கு வந்த பிறகு ஒரு கையில் சட்டி மற்றும் மற்றொரு கையில் தடியுடன் யாசகம் எடுத்து வாழ்ந்து வந்தார். அவரது இந்த எளிய வாழ்க்கை முறையால் மக்கள் அவரை அன்புடன் சட்டிச்சாமி என்று அழைத்தனர். அவருக்கு உடை வழங்கிய சித்ராம்பாள் மற்றும் அவரது கணவர் அவரை கண்ணா என்று அன்புடன் அழைத்ததால் அவர் கண்ணப்பசாமி என்றும் அழைக்கப்பட்டார். இந்த அன்பான பெயரிலேயே அவரது ஜீவசமாதி அமைந்துள்ள பகுதியும் கண்ணப்பசாமி நகர் என்று அழைக்கப்படுகிறது. அவர் பெரும்பாலும் மௌனமாகவே இருந்து தனது ஆன்மீக சக்தியாலும் இருப்பாலும் பக்தர்களுக்கு அருள் புரிந்ததால் MounaGuru என்றும் போற்றப்பட்டார். ஸ்ரீ கண்ணப்ப சுவாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டு ஜீவசமாதி அடைந்தார். சுவாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு காவாங்கரைக்கு வந்த நிகழ்வு அதே ஆண்டில் நிகழ்ந்த ஒரு முக்கிய வரலாற்றுச் சம்பவத்துடன் தொடர்புடையது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு காவாங்கரையில் அமர்ந்திருந்த சுவாமிகள் தனது சீடரான நாகப்ப ரெட்டியாரைப் பார்த்து, ரெட்டியாரே, நைனா காந்தியை சுட்டுக் கொன்று விட்டார்கள் என்று கூறினார். சுதந்திரம் கிடைத்து மகாத்மா காந்தியின் புகழ் உச்சத்தில் இருந்த நேரம் அது. இந்தச் செய்தி வெளியாவதற்கு முன்பே சுவாமிகள் இதை தீர்க்கதரிசனமாக உரைத்தது அவரது முக்கால ஞானத்திற்கு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அறியும் சக்தி ஒரு சான்றாக அமைகிறது.
ஒரு மகான் தனது JeevaSamadhi அடையும் இடத்தைத் தேர்ந்தெடுப்பதும் அவரது பெயரிலேயே ஒரு பகுதி உருவாகுவதும் அவரது ஆன்மீக செல்வாக்கையும் உள்ளூர் சமூகத்தில் அவர் பெற்ற மரியாதையையும் வெளிப்படுத்துகிறது. அவரது MounaGuru என்ற நிலை அவர் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஞானத்தை வழங்கியவர் என்பதைக் குறிக்கிறது. மக்களோடு இணைந்து சாதாரண மனிதனாகவே வாழ்ந்தார். ஒரு சமயம் சாமி தலையில் அதிக முடியுடன் பார்க்க அழுக்காக இருந்ததால் அந்த அம்மா முடி திருத்துபவரை அழைத்து சாமிக்கு மொட்டை அடிக்க சொன்னார். அந்த நாவிதர் தலை மிகவும் அழுக்காக உள்ளது, மொட்டை அடித்தால் துர்நாற்றம் வீசும், தான் மழைக்க மாட்டேன் என்றாராம். அந்த அம்மா வற்புறுத்தி கேட்டதன் பேரில் நாவிதர் கத்தியை எடுத்து சாமி தலையில் வைத்தவுடன் நாவிதர் அரண்டு போய்விட்டாராம். சாமி தலையிலிருந்து சந்தனமும் ஜவ்வாது மனம் வீசத் தொடங்கியதாம். நாற்றம் அடிக்கும் மொட்டை அடிக்க மாட்டேன் என்று சொன்னவருக்கு தன் வல்லமையைக் காட்டி அற்புதம் செய்தவர் நமது கண்ணப்ப சாமி. இந்த நிகழ்வுக்குப் பிறகு சாமியிடம் வல்லமை இருப்பதை சிலர் உணர்ந்தனர். ஒரு சமயம் தங்க வேலை செய்யும் ஒரு நபர் திருமணத்திற்கு தாலி செய்வதற்கு பணம் வாங்கி அதை சூது விளையாடி அந்த பணத்தை தோற்றுவிட்டார். திருமண நாள் நெருங்க ஒரு பெண்ணின் வாழ்க்கை பறிப்போவதற்கு நான் காரணமாகிவிட்டேனே என்று மனவேதனைப்பட்டு இந்த விஷயம் வெளியில் தெரிந்தால் மானம் போய்விடும் என்றெண்ணி தற்கொலை செய்து தன் உயிரை மாய்த்துக் கொள்ள நினைத்த அவர் கடைசியாக கண்ணப்ப சாமியை பார்த்துவிட்டு போகலாம் என்று காவாங்கரைக்கு வந்தாராம். எப்போதும் வா நைனா என்று வரவேற்கும் சாமி அன்றைக்கு அவருக்கு முகம் காட்டாமல் அமைதியாக இருந்தாராம். சிறிது நேரம் கழித்து அவர், என்ன நைனா, எதுவும் பேசாம முகத்து திருப்பிக்கிற என்று சாமியை கேட்டார். அதற்கு சாமி, தற்கொலை செஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட பேசக்கூடாது நைனானு சாமி சொன்னார். நான் என்ன பண்ணுவேன், தப்பு பண்ணிடேன், எனக்கு வேற வழி தெரியல சொன்னார். பிறகு சாமி தன் கையில் களிமண்ணை எடுத்து இரண்டு உருண்டைகளாக உருட்டி, இந்தா ஒன்ன வச்சி தாலி செஞ்சு குடு, இன்னென்ன வச்சி பிழைச்சிக்கோன்னு சாமி செல்ல ஒன்றும் புரியாமல் அதை எடுத்துட்டு போய் பூஜை அறையில் வச்சிருக்காரு. மறுநாள் காலையில் பார்த்தபோது அந்த களிமண் உருண்டை இரண்டும் தங்கமாக மாறியிருந்தாம். மானத்தையும் உயிரையும் காப்பாற்றி தன் அற்புதத்தையும் காட்டியிருக்கிறார். கருணைக்கடல் கண்ணப்பசாமி. சீரடி பாபாவுக்கு கண்ணப்ப சுவாமிகளுக்கும் பல ஒற்றுமைகள் உண்டு. இருவரும் எப்போது பிறந்தார்கள் என்கிற விவரம் தெரியாது. புதைக்கும் வழக்கம் இருவருக்குமே இருந்தது. இருவருடைய ஆரம்ப நாட்களும் குடிசையில்தான் கழிந்தன. பாபா வசித்த இடத்தின் அருகே ஒரு வேப்பமரம் இருந்து போல கண்ணப்ப சுவாமிகள் வசித்த வீட்டின் அருகேயும் ஒரு வேப்பமரம் இருந்தது. இருவரும் சட்டி போன்ற ஒரு பாத்திரத்தை கையில் வைத்து பிச்சை எடுத்துதான் உண்டு வந்தனர். அதையே பிறருக்கு கொடுத்து மகிழ்ந்தார். உள்ளூர் விவசாயிகள் சுவாமிகளின் குடிசையைக் கடந்தபோது ஆசி வாங்குவதற்காக உள்ளே நுழைந்தனர். உள்ளே கண்ட காட்சி அவர்களை உறைய வைத்தது. அந்த நேரத்தில் அகண்ட யோகத்தில் இருந்தார் சுவாமிகள்.
கை, கால், தலை, உடல் என்று அனைத்து உறுப்புகளும் தனித்தனியாக இருப்பதைப் பார்த்த விவசாயிகள் கலப்பை அப்படியே போட்டுவிட்டு நம்ம சாமியை யாரோ கொன்னு போட்டுவிட்டாங்க என்று ஊருக்குள் தகவல் பரப்பினர். சற்று நேரம் கழித்து தன் அகண்ட யோகத்தை முடித்து கண்ணப்ப சுவாமிகள் குடிசையை விட்டு வெளியே வந்தார். தன் குடிசை முன் ஏராளமானோர் திரண்டு நிற்பது ஏன் என்று கேட்டார். சற்று முன் அவரை அக்கு வேறு ஆணி வேறாகப் பார்த்த விவசாயிகள் முழு உடலுடன் பார்த்தபோது குழம்பிப் போனார்கள். அதன் பிறகே சுவாமிகள் அவர்களிடம் அகண்ட யோகம் பற்றிச் சொல்லித் தெளிய வைத்தார். சபரிமலைக்குச் செல்லும் வழக்கம் உள்ள பக்தர்கள் காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் பற்றி ஓரளவு அறிந்திருப்பார்கள். பெரும்பாலான சென்னை பக்தர்கள் காவாங்கரை ஸ்ரீ கண்ணப்ப சுவாமிகளின் அடியார் திருக்கூட்டத்தைச் சேர்ந்தவர்களாகத் தான் இருப்பார்கள். சென்னையில் இருந்து பயணிக்கும்போது செங்குன்றத்தில் முன்னால் வரும் Puzhal அருகே இருக்கிறது காவாங்கரை எனும் சிறு கிராமம். இந்த திருக்கூட்டத்தைச் சேர்ந்த பக்தர்கள் சைட்பேக் எனப்படும் ஜோல்னா பையை தங்கள் தோளில் மாட்டிக்கொண்டு செல்வார்கள். அதில் காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் திருவுருவப்படம் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் அவர்கள் அடியார் திருக்கூடத்தின் பெயர் இருக்கும். பொதுவாக இத்தகைய பக்தர்களை மற்றவர்கள் கண்ணப்பா குரூப் என்று சொல்வார்கள். கண்ணப்ப சுவாமிகள் பக்தர் ஒருவர் குடும்பச் சூழ்நிலை காரணமாக ஒரு வருடம் சபரிமலைக்குச் செல்ல முடியவில்லை. அந்த பக்தருக்கு வருத்தம். சபரிமலையில் மகர்ஜோதி தென்படும் நாளன்று அந்த பக்தர் காவாங்கரைக்கு வந்தார். பக்தனின் குறையை அறிந்தார் சுவாமிகள். அப்போது மாலை நேரம், சூரியன் மறைய ஆரம்பித்தது. என்னப்பா, சபரிமலைக்குப் போய் ஜோதி பார்க்க முடியலேன்னு வருத்தமா என்று கேட்டார். ஆமா சாமி, வா என் பின்னால் என்ற சுவாமிகள் விறுவிறுவென்று அருகில் இருக்கும் ஏரிக்கரையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். பக்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. இன்னும் சுவாமிகளைப் பின்தொடர்ந்தார். ஒரு மேடான இடத்தை அவர்கள் அடைந்தனர். பக்தனை அருகே அழைத்து சுவாமிகள் மேலே ஓர் இடத்தை சுட்டிக்காட்டி, அங்கே பார், நீ காண விரும்பிய காந்தமலை ஜோதி, நன்றாகத் தரிசித்துக்கொள் என்றார். சுவாமிகள் காட்டிய திசையை கவனித்த பக்தர் விதிர்விதிர்த்துப் போய்விட்டார். சபரிமலையில் இருந்தால் எப்படி ஜோதியை தரிசிக்க முடியுமோ அதேபோல் காவாங்கரையில் இருந்தபடியே இந்த அற்புதக் காட்சியை தரிசித்தார் பக்தர். கண்ணப்ப சுவாமிகளுக்கும் ஐயப்பனுக்கும் இப்படி ஒரு தொடர்பு ஏற்பட்டது. காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகளின் ஜீவசமாதி திருக்கோவில் சென்னையின் Puzhal சிறைச்சாலையின் அருகே ஒரு வளைவின் உள்ளே அமைந்துள்ளது. கண்ணப்ப சுவாமிகள் சமாதி அடைவதற்கு முன் தனக்கான இடத்தைத் தேடினாராம். அருகில் உள்ள ராஜா அண்ணாமலை செட்டியாருக்குச் சொந்தமான ஓர் இடத்தைத் தேர்வு செய்தார். அந்த இடத்திலேயே சமாதி அமைந்துள்ளது. ராஜா அண்ணாமலை செட்டியார் போன்ற ஒரு முக்கிய பிரமுகரின் நிலத்தில் சமாதி அமைந்திருப்பது சுவாமிகளின் செல்வாக்கையும் உள்ளூர் சமூகத்தில் அவர் பெற்ற மரியாதையையும் எடுத்துக்காட்டுகிறது. ஒரு சிறு சாலையின் ஒரு பக்கம் திருக்கோயிலும் மறுபக்கம் சமாதியும் அமைந்துள்ளன.
திருக்கோவிலுக்குள் நுழைந்தால் தெய்வத் திருவுருவங்களின் நிறைவான தரிசனம் கிடைக்கும். சமாதிக்குள் அந்த சத்திய புருஷனின் சாநித்தியம் உள்ளது. திருக்கோவிலுக்குள் சுதை, சிலா, கல், மார்பிள் வடிவங்களில் கண்ணப்ப சுவாமிகள் அருள் புரிகிறார். மேலும் விழாக்காலங்களில் உலா வருவதற்கு பஞ்சலோக விக்கிரகமும் இங்கே உள்ளது. இந்தக் கோவிலை உருவாக்குவதில் சுவாமிகளின் பிரதான சீடரான கோவிந்தராவ் சுவாமிகளுக்கும் பெரும் பங்கு உண்டு. மூலவர் விக்கிரகம் கிழக்கு நோக்கியும் உற்சவர் விக்கிரகம் வடக்கு நோக்கியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. தவிர விநாயகர், ஆதிசங்கரர், முருகப்பெருமான், ஐயப்பன், ஆஞ்சநேயர் முதலான தெய்வங்களுக்கும் சந்நிதி உண்டு. இது ஒரு ஜீவசமாதி என்றாலும் ஒரு முழுமையான கோவிலின் அம்சங்களைக் கொண்டுள்ளது. விநாயகர், முருகன், ஐயப்பன் போன்ற பிற தெய்வங்களின் சந்நிதிகள் இருப்பது இந்த இடம் ஒரு குறிப்பிட்ட சித்தரை வழிபடும் இடமாக மட்டுமின்றி பொதுவான இந்து ஆன்மீக மரபுகளையும் உள்ளடக்கிய ஒரு வழிபாட்டுத் தலமாகச் செயல்படுகிறது என்பதைக் காட்டுகிறது. இது பரந்த பக்தர் சமூகத்தை ஈர்க்கிறது. இவ்வாலயம் தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். கண்ணப்ப சுவாமிகளின் போதனைகள் எளிமையானவை, ஆனால் ஆழமானவை. அவரது முக்கிய உபதேசம் ஊரெல்லாம் அணையும், நீ அணையாதிரு. இதன் ஆழமான பொருள், திரும்பத் திரும்ப இந்த ஊரில் உள்ளோர் பிறந்து பிறந்து இறப்பதைப் போல் நீ இறக்காதே, அணைந்து போகாதே. உன்னுள் இருக்கும் அணையாத ஆன்மீக ஒளியை நோக்கு. அதை நோக்கி உன் தேடல் இருந்தால் நீ அணைந்து போகும் நெருப்பாக இருக்க மாட்டாய். அணையா சூரியன் ஆவாய் என்பதே இதன் அர்த்தம். இந்த போதனை பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுவதையும் உள்முகமாக ஆன்மீக ஒளியைக் கண்டறிந்து நித்திய ஆனந்தத்தை அடைவதையும் வலியுறுத்துகிறது. இது சித்தர்களின் தத்துவத்தின் ஆணிவேராகும். கண்ணப்ப சுவாமிகள் தனது வாழ்நாளில் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். அவை அவரது ஆன்மீக சக்தியையும் தெய்வீகத் தன்மையையும் உறுதிப்படுத்துகின்றன. சாமிகள் தனது பக்தன் கையில் மூன்று கூழாங்கற்கள் கொடுத்தார். அவை தங்கக் கட்டிகளாக மாறி ஜொலித்தன. இது அவரது சித்து வேலைகளுக்கு ஒரு சான்றாகும். இது பௌதிக உலக விதிகளை மீறி செயல்படும் அவரது திறனைக் காட்டுகிறது. வியாசர்பாடியைச் சேர்ந்த கண்ணையா பாகவதர் என்பவர் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குச் சாமிகளைப் பார்க்கச் சென்றார். அப்போது சாமிகளின் அவயங்கள் அனைத்தும் தனித்தனியாக கிடந்ததைப் பார்த்து பயந்து ஓடிவிட்டார். இது சித்தர்கள் அடையும் நவகண்ட யோகத்தின் ஒரு வெளிப்பாடாகும். இது சாதாரண மனிதர்களுக்குப் புரியாத ஒரு உயர் ஆன்மீக நிலை. இந்த நிகழ்வு அவரது யோக சித்தியின் உச்சத்தை வெளிப்படுத்துகிறது. சுவாமிகள் தனது உடல் உறுப்புகளை பிரித்து மீண்டும் இணைக்கும் நவம்பர் கண்ட சித்து எனப்படும் அஷ்டமா சித்துகளில் ஒன்றைச் செய்ததாக கூறப்படுகிறது. ஒருமுறை தனது கையை உடலில் இருந்து பிரித்து ஒரு மரத்தில் தொங்கவிட்டு பக்தர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி பின்னர் மீண்டும் அதை இணைத்து அற்புதம் செய்துள்ளார். சுவாமிகள் புகையிலையை விரும்பி புகைப்பார் என்றும் அந்த புகையை சுவாசிக்கும் பக்தர்களுக்கு நோய்கள் குணமாகும் என்றும் நம்பப்பட்டது.
கோவிந்தராவ் சுவாமிகளின் மகன் ஹரிசங்கர் கஞ்சிரா வித்வான் ஆறு மாதக் குழந்தையாக இருந்தபோது கடுமையான காய்ச்சலால் உயிருக்கே ஆபத்தான நிலையில் இருந்தார். கோவிந்தராவ் சுவாமிகள் மனம் உருகி கண்ணப்ப சுவாமிகளிடம் வந்தார். சுவாமிகள், வீட்டுல ஊதுவத்தி ஏத்தி வச்சுட்டல்ல, அவன் இப்ப விளையாடிக்கிட்டு இருக்கான், தூளில படுத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான், கண்ணைத் தொடச்சுக்க என்று கூறி குழந்தைக்கு காய்ச்சல் குறைந்துவிட்டதாகத் தெரிவித்தார். வீட்டுக்கு போன் செய்து பார்த்தபோது குழந்தை காய்ச்சல் நீங்கி விளையாடிக் கொண்டிருந்தது. இது அவரது கருணையையும் பக்தர்களின் துயரங்களைப் போக்கும் சக்தியையும் காட்டுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இல் சபரிமலை யாத்திரை செல்ல மாலை அணியத் தயாரான கோவிந்தராவ் சுவாமிகள் மாலையை வீட்டிலேயே மறந்து வைத்துப் புறப்பட்டுவிட்டார். சுவாமிகளிடம் எப்படிச் சொல்வது என்று தவித்தபோது கண்ணப்ப சுவாமிகள் ஒரு பழைய மாலையை தன் அழுக்குக் குவளையில் சுத்தம் செய்து, என்னப்பா, மாலை என்கிட்டேயும் இருக்கு, ஒரு காலத்துல நான் போட்டிருந்தது, வா உனக்குப் போட்டு விடறேன் என்று கோவிந்தராவ் சுவாமியின் கழுத்தில் அணிவித்து அனுப்பினார். இது அவரது பக்தர்களின் எண்ணங்களை அறியும் சக்தியையும் அவர்களுக்கு தேவையானதை சரியான நேரத்தில் வழங்கும் கருணையும் வெளிப்படுத்துகிறது. இந்த போதனைகளும் அற்புதங்களும் கண்ணப்ப சுவாமிகளை ஒரு சாதாரண துறவியிலிருந்து வேறுபடுத்தி ஒரு சக்தி வாய்ந்த சித்தராகவும் உண்மையான MounaGuruவாகவும் நிலைநிறுத்துகின்றன. இவை வெறும் கதைகளாக இல்லாமல் ஆன்மீக பரிமாற்றத்திற்கான ஒரு சான்றாக அமைகின்றன. கண்ணப்ப சுவாமிகளின் ஆன்மீகப் பயணத்தில் அவரது சீடர்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது. கோவிந்தராவ் சுவாமிகள், நாகப்பரெட்டியார் போன்ற பல அன்பர்கள் அவரது பிரதான சீடர்களாக இருந்துள்ளனர். பெரும்பாலும் சபரிமலை செல்லும் பக்தர்களே இவரிடம் சிஷ்யர்களாக இருந்துள்ளனர். இவர்களை அடியார் திருக்கூட்டம் என்கிறார்கள். சபரிமலை பக்தர்களுடனான இந்த தொடர்பு கண்ணப்ப சுவாமிகளின் ஆன்மீக செல்வாக்கு ஒரு குறிப்பிட்ட ஒழுக்கமான பக்தர் சமூகத்தில் ஆழமாக வேரூன்றியுள்ளது என்பதைக் காட்டுகிறது. கண்ணப்ப சுவாமிகளுக்கு வருடாந்திர GuruPooja சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த குருபூஜையில் வாய்ப்புள்ள அன்பர்கள் கலந்து கொண்டு சித்தர்களின் அருள் பெற பிரார்த்திக்கப்படுகிறார்கள். அவரது பக்தர்களுக்கு ஊதுவத்தி ஏற்றுவதுதான் பிரதான வழிபாடு. தினமும் அவருடைய படத்துக்கு ஊதுவத்தி ஏற்றிக் காண்பித்தாலே அவர் மகிழ்ந்து விடுவாராம். ஊதுவத்தி ஏற்றுதல் போன்ற எளிய வழிபாடு அவரது அணுகுமுறையின் எளிமையும் வெளிப்படையான சடங்குகளை விட பக்தியின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகிறது. ஜீவசமாதிக்கு வரும் பல பக்தர்கள் இங்கே ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களைப் பெறுகின்றனர். பல பக்தர்கள் ஜீவசமாதியில் அதிர்வலைகளையும் மனசாந்தியையும் உணர்வதாகக் கூறுகின்றனர். புனிதமான சித்ரா பௌர்ணமி திருநாளில் கண்ணப்பரின் மீது சித்தம் வைத்து தியானிக்கும் போது நித்திய ஆனந்தத்தை உணர்ந்த அனுபவங்களும் உண்டு. இந்த அனுபவங்கள் ஜீவசமாதி ஒரு செயலில் உள்ள ஆன்மீக மையம் என்பதையும் அங்கு பக்தர்கள் தனிப்பட்ட ஆன்மீக அனுபவங்களைப் பெற முடியும் என்பதையும் உறுதிப்படுத்துகின்றன.
காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் தனது எளிமையான வாழ்க்கை, ஆழமான போதனைகள் மற்றும் நிகழ்த்திய அற்புதங்கள் மூலம் தமிழகத்தின் ஆன்மீக வரலாற்றில் அழியாத இடத்தை பிடித்துள்ளார். அவரது ஜீவசமாதி இன்றும் எண்ணற்ற பக்தர்களுக்கு மன அமைதியையும் ஆன்மீக வழிகாட்டுதலையும் வழங்கும் ஒரு புண்ணிய ஸ்தலமாகத் திகழ்கிறது. ஊரெல்லாம் அணையும், நீ அணையாதிரு என்ற அவரது உபதேசம் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் அணையாத ஆன்மீக ஒளியை உணர்ந்து பிறவாப் பெருநிலையை அடைய வழிகாட்டுகிறது. இந்த மகானின் ஜீவசமாதிக்கு ஒருமுறை வருகை தந்து அவரது சாநித்தியம் நிறைந்த அதிர்வலைகளை உணர்ந்து அருள் பெற அன்புடன் அழைக்கப்படுகிறது. இந்த ஆய்வு திரு கண்ணப்ப சுவாமிகளின் ஜீவசமாதியின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் அதன் வரலாற்றுப் பின்னணியையும் பக்தர்களுக்கு அது வழங்கும் ஆழமான அனுபவங்களையும் விரிவாக எடுத்துரைக்கிறது. இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த சுவாமிகள் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். ஊரெல்லாம் அணையும், நீ அணையாதிரு. நன்றி, வணக்கம்.